பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கூட்டப்பட்ட புதுச்சேரி அரசினுடைய இரண்டாவது கூட்டத்தொடர் இரண்டாவது அமர்வானது இன்றைக்கு காலை நடைபெற்றது. இந்த நிலையிலே மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்த ஜிஎஸ்டி வரையறை பாராட்டி இந்தியாவுடைய வளர்ச்சியை பெரிதும் ஊக்குவிக்கின்ற புதிய ஜிஎஸ்டி கொள்கைக்கு வாழ்த்து தெரிவித்து சட்டப்பேரவையில் இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் மாண்புமிகு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் இன்றைய தினம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாட்டினுடைய வளர்ச்சி மட்டுமல்ல, மாநில புதுச்சேரி மாநிலத்துடைய ஏழை எளிய மக்களுடைய வளர்ச்சியும் அவர்களுக்கான உரிமைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே மத்திய அரசு கொண்டு வந்த சீர்திருத்தங்களுக்கு சீர்திருத்தங்களை பாராட்டி இன்றைக்கு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதே போன்று தொழில் தொடங்க எளிமையாக்கும் விதமாக இன்றைக்கு விண்ணப்பித்தவுடன் சான்றிதழ்களை வழங்குகின்ற அபராதம் விதிக்கின்ற ஒரு சட்ட விதிமுறையும் இன்றைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுவரை உள்ளாட்சித்துறையில் புதிதாக பல்வேறு திருத்தங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆக இதுபோன்று சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகள் எல்லாம் இன்றைக்கு புதுச்சேரி மாநில சட்டப்பேரவையில் சட்ட திருத்தம் ஏற்கப்பட்டு அவை இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது.
இந்த எம் நம்பர் ஃபைன் அது இனிமேட்டு ஊழியர்கள்லாம்
அதான் சொன்னேன் சொல்லிட்டேன். ஊழியர்ல ஒவ்வொரு அரசு அதிகாரிகளும் ஒரு ஒரு செல்கின்ற கோப்பானது எத்தனை நாட்கள் ஒரு கோப்பானது ஒரு வாரத்துக்குள்ளாக அதற்கான பதில்களை அந்த துறையிடம் மீண்டும் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற விதிமுறை வகுக்கப்பட்டிருக்கிறது. இது மத்திய அரசு கொண்டு வந்த சட்ட விதியாகும். இது சென்ற பட்ஜெட் கொடுத்து அமல்படுத்த வேண்டி இருந்தது. அதை சிறிது காலம் கழித்து இன்றைக்கு இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் அதை அமல்படுத்தியுள்ளோம். இது மத்திய அரசு கொண்டு வந்த சீர்திருத்த பணிகளில் ஒன்றாக அதை மீண்டும் புதுச்சேரி மாநில சட்டப்பேரவையில் அறிமுகப்படுத்தப்பட்டு இன்று அந்த சட்டம் முழுமையாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு துறைக்கும் செல்கின்ற கோப்பானது உடனடியாக மக்களை சென்றடைய வேண்டும். அதிகாரிகள் அதை காலதாமதப்படுத்தக்கூடாது என்ற நோக்கத்திற்காக இன்றைய தினம் அது அமல்படுத்தப்பட்டுள்ளது.
ஊழியர்கள்னா எந்த மாதிரி?
கேட்டகரி
ஒவ்வொரு வரை ஒவ்வொரு அரசு அதிகாரிகளும் எல்டிசினா ஒரு ரெண்டு நாள், அது மாதிரி இளநிலை எழுத்தர் இரண்டு நாட்கள் என்று இருக்கிறது. அது மாதிரி துறை செயலர், துணை செயலர், துறை செயலர்கள்லாம் மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் என்ற விதி இருக்கிறது. இந்த விதி அனைத்தும் வந்து புதுச்சேரி மாநில அரசு கொண்டு வந்த விதி அல்ல. இவை அனைத்தும் மத்திய அரசு அமுல்படுத்த கூறி விடுக்கப்பட்ட ஒரு சட்ட விதிமுறையாக அந்த சட்ட விதிமுறையை இன்றைக்கு புதுச்சேரி மாநில சட்ட பேரவையில் இன்றைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது.
இன்று முதலே அபராதம் விதிக்க இன்று முதலே இந்த அபராதம்
ஆ ஆ இன்று முதலே அதுதான் இன்னைக்கு அமல்படுத்தியிருக்கோம். இன்று முதலே அந்த இதற்கான நடைமுறை இன்று முதலே அமல்படுத்தப்பட்டுவிட்டது.
அதிகாரிகள்ல எல்டிசி யூடிசியா இல்ல
இல்ல இல்ல ஐஏஎஸ் அதிகாரிகள், தலைமைச் செயலர் உள்ளிட்ட அத்தனை அதிகாரிகள்
அதிருப்தி வராதா?
சொல்லிட்டாரு.
ஏற்கனவே அவங்க பணி செய்யல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அவங்க தானே கொடுத்துருக்காங்க. இந்த சட்டத்தை கொடுத்தவரே மா மாண்புமிகு இது தலைமைச் செயலர் தான். இதை உடனடியாக இதை அமல்படுத்த வேண்டும் என்று கூறியவர் தலைமைச் செயலர் தான்.
சார் இப்போ சார் இப்போ அதிகாரிகள் கோப்புகளை காலதாமதம் விதித்தா வந்து அவங்களுக்கு வந்து அபராதம் விதிக்கிறோம். ஆனா அமைச்சர்களே வந்து கோப்புகளை அவங்க தேக்கி வைக்கிறாங்க.
எந்த அமைச்சருக்கு இது வரைக்கும் எந்த அமைச்சரும் கோப்பம் எடுத்து இந்த சட்டப்பேரவை இந்த அமைச்சரவை பொறுத்த வரைக்கும் எந்த அமைச்சரும் கோப்பு தங்குவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அத்தனை துறைகளும் அமைச்சர் தயாராக இருக்கிறாங்க, மாண்பு முதலமைச்சர் தயாராக இருக்காங்க. முதலமைச்சர் இரவு பகல் பாராம எந்த நேரமும் அவர்கிட்ட ஃபைல் போன கையெழுத்தாய் வெளியே வருது. அது அமைச்சர்களிடமோ மாண்பு முதலமைச்சரிடமோ இதுக்கான எந்த கோப்புகளும் தங்குவதற்கான வாய்ப்பு இல்லை.
நமது புதுச்சேரியில வந்து பெரும்பாலான கோப்புகள் வந்து பாத்தீங்கன்னா துணைநிலை ஆளுநருக்கு தான் கடைசி கட்டமா தேங்க முடியும், தேங்கி நிற்கும்.
ம்
ஆஹ்
இல்லை, அங்கேயே துணைநிலை ஆளுநருக்கு உடனடியாக அத்தனை கோப்புகளும்
அரிசி கோப்புகள் அங்கும் ஒரு ரெண்டு மூணு வாரம் அரிசி இப்போ ஸ்டாப் ஆயிடுச்சு.
எது
கோப்பு அனுப்புறது
அது வந்து அது வந்து அது துணைநிலை ஆளுநரால் அது மாதிரி நிறுத்தப்படவில்லை. அந்த கோப்பானது கோர்ட்டு, அதாவது நீதிமன்றம் வந்து நீதிமன்ற வழக்கு அந்த டெண்டர்ல கலந்து கொண்ட ஒரு நபர் வந்து நீதிமன்ற வழக்கு சென்றார். அந்த நீதிமன்ற வழக்கு அது காலதாமதம் வச்சு தவிர துணைநிலை ஆளுநர் ஆளுநரிடமோ முதலமைச்சர்களிடமோ அமைச்சர் பெருமக்களிடமோ எந்த கோப்பும் தேங்குவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா உடனுக்குடன் அவங்க வந்து அதுக்கான விளக்கங்களோடு உடனடியாக ஒப்புதல் கொடுக்குறாங்க. அது போன்று அமைச்சர்கள் எடுக்கின்ற முடிவுகளுக்கும் மாண்புமிகு துணைநிலை ஆளுநரும் உடனடியாக ஒப்புதல் வழங்குறாரு. அங்கே எங்கேயும் தங்குவதற்கான கோப்பு இல்லை. இது அதிகாரி மட்டத்துல ஒரு ஒரு கோப்பு போய் மூணு மாதம் நான்கு மாதம் ஆகிறது. அதை வந்து அண்டர் செக்ரட்டரி செக்ரட்டரிக்கு போடலாம் நிற்க நிற்க வைக்கிறாங்கன்ற காரணத்துக்காக தான் இந்த சட்டத்தை உடனடியாக தலைமைச் செயலர் வந்து இதை உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி தலைமைச் செயலர் தான் இது ஒப்புதல் கொடுத்து கேபினெட் ஒப்புதல் வாங்கி தலைமைச் செயலர் துணை ஒப்புதல் கொடுத்து அந்த சட்டத்தை அமல்படுத்தியிருக்கோம். இது மத்திய அரசினுடைய முழுமையான சட்டம்.
சார், அதாவது சுகாதாரமற்ற குடிநீர் குடித்து ஏராளம் ஆறு பேர் கிட்ட இல்ல இல்ல ஆறு பேர் உயிரிழந்தாங்க.
எல்லா வீட்டுக்கும் சுத்தமான குடிநீர்.
ஏராளமானோர் வந்து இங்க மருத்துவமனை வயிற்றுப்போக்கு வாந்தியில பாதிக்கப்பட்டு அனுமதிச்சாங்க. இது குறித்து சட்டப்பேரவையில மக்கள் பிரச்சனைகளை பேச வாய்ப்பளிக்கலன்னு கூறி எதிர்கட்சிகள் வந்து முறையிட்டாங்க.
யாரு நான் பேசுறது இல்லை இல்லை நான் பேசுவதற்கு இல்லை இல்லை
ஒரு அஞ்சு நாள் பேசணும்னு சொல்லிட்டு நீங்க கட்டா தூக்கி வெளியேற்றது ஜனநாயகம் மீறல் அப்படின்னு.
நான் தெளிவாக நீங்கள் ஆரம்பத்திலே சட்ட சட்டப்பேரவை பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுத்த மாடத்தில் இருந்தீங்க, தெளிவாக பார்த்தீங்க. சட்டமன்ற எதிர்கட்சி தலைவருக்கு வேண்டுகோள் வச்சேன், அத்தனை சட்டம் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வேண்டுகோள் வச்சேன். தெளிவாக சொன்னேன், நான் வாய்ப்பு கொடுக்குறேன், நீங்கள் அமர்ந்துங்க, நான் முதலமைச்சர் முன்ன அவை முன்னரோடு கலந்து பேசி வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்னேன். ஆனால் அவங்க அதை மதிக்காம இங்கேருந்து வெளிநடப்பு பண்ணி அதை ஒரு நாடகம் நடத்துவதே குறியாக இருந்தாங்க. வெளிநடப்பு பண்ணி அதை வெளியே போகிறதுல குறியா இருந்தாங்க தவிர அதை சட்டப்பேரவைக்குள் நான் அவங்களுக்கு அனுமதி தரேன்னு சொல்லி எதிர்கட்சி தலைவரை பல முறை வேண்டுகோள் வச்சேன். கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு மேற்பட்ட முறையில் அவர் வேண்டுகோள் வச்சேன். நான் அவை முன்னரோடு கலந்து பேசி அனுமதி வாங்கி தரேன். மாண்புமிகு முதலமைச்சரும் ரெடியாக இருந்தாங்க. இன்னைக்கு வந்து இந்த சபையை இதோட முடிங்க, பத்து முடிங்கலாம் யாரும் சொல்லல. அதற்கு பிறகு யாரும் பேசுவதற்கு வாய்ப்பு இல்லாத காரணத்தால் அந்த அவையை முடிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அவங்க இருந்தால் தாராளமாக அவங்க கோரிக்கை வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை கொண்டு வந்திருப்போம். பல முறை எதிர்கட்சி தலைவர்கிட்ட வேண்டுகோளை வச்சேன், ஏன் கேட்கல அவர்? அவர் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர், அவர் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சிக்காரமா பேசுறாரு. அதெல்லாம் நான் கொண்டு வர விரும்பல. அவருக்கு அவர் அவர் சொல்றதெல்லாம் இங்க இப்போ புதுச்சேரி நடக்கணும்னா அது மாதிரி நடக்காது. அதனால சுகாதாரமான குடிநீர் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சரும் ஒவ்வொரு வீடா இப்ப என்னைக்கு இந்த அது எதால ஏற்பட்டதுன்னு இப்போ கண்டுபிடிச்சுன்னு இருக்காங்க. குடிநீர் குழாயில் ஏற்பட்ட அடைப்பின் காரணமா அது இருந்ததுன்னு சொல்றாங்க. உத்தரபாளையத்துலேருந்து வர தண்ணியில அது மாதிரி அந்த ஏதோ க கழிவுநீர் கலக்குது ஏதோ ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. மற்றபடி தண்ணீரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் இலவச குடிநீர் வந்து கேனில் வழங்குவதற்கான பணியை ஆரம்பிச்சிருக்காங்க. அது மாதிரி சுத்திகரிப்பு நிலையம் உடனே அமல்படுத்தப்படும். அது மாதிரி கடல் நீர் குடிநீர் குடிநீர் திட்டத்துக்கு மத்திய அரசின் ஒப்புதலோடு விரைவில் அமைக்க போறாங்க. ஆனால் மக்களுக்கான தேவைகளை உடனடியாக நிறைவேற்றி கொடுக்கின்ற ஒரு அரசாக அது செயல்படுது. எதிர்கட்சி தலைவரும் நான் மீண்டும் மீண்டும் வேண்டுகோள் வச்சேன், அவர் கேட்காம அவரே வந்து வெளியே உட்காந்து தர்ணா பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால அவங்களை வெளியே அனுப்ப வேண்டிய சூழல்.
சார், மாநில அரசு விவகாரம் தொடர்பாக பல முறை நம்ம தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம். ஒவ்வொரு முறையும் வந்து பேரவை என்ன சொல்றாங்க, முதலமைச்சர் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் கூட்டு போயிட்டு இல்லை பிரதமர் உள்துறை அமைச்சர் சந்தித்து வலியுறுத்தலாம்னாரு. நீங்க எதுவும் முன்னெடுக்கிறீங்க? அவங்க குறைந்த காலமே இருக்கு ஆட்சி முடியாது.
நான் வந்து முதலமைச்சர் கே கேட்டு இருக்கேன். அவர் விரைவில் டெல்லி போகலான்னு சொல்லியிருக்காங்க. அப்படி போகும்போது கண்டிப்பாக அனைத்து சட்டமன்ற உறுப்பினர் அழைச்சிட்டு இதுக்கான கோரிக்கை, ஏன்னா இப்போ அதுக்கான காலம் சூழல்லாம் நமக்கு ஏற்ற மாதிரி இப்போ இருக்குது. ஏன்னா டெல்லியில வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு இருக்கின்ற காரணத்தால் புதுவைக்கும் அது ஒரு வாய்ப்பாக அமையும் என்று மாண்பு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. விரைவில் டெல்லி சென்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து செல்வதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
விரைவில் தான் ஆறு மாத காலத்துக்குள்ளார.
ஆமா, போன அவர் போனதான் அடுத்த தேர்தல் வந்து விரைவில் மக்கள்கிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அவர் அவர் ஆரம்பித்த இயக்கமானது மாநில அந்தஸ்தாக தான் ஆரம்பிச்சிருக்காரு. அதனால அப்படி அவர் செல்ல முடியலன்னா வருகின்ற மத்திய அமைச்சர்களும் உள்துறை அமைச்சரும் விரைவில் வர இருக்காங்க. அப்பா அவங்ககிட்ட பேசுவோம்.
சார், நீங்க தொடர்ச்சியா இந்த பாஜக நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கிறீங்க. இப்போ சமீப இல்ல போட்டோவே இருக்கு சார்.
எங்க பாத்தீங்கன்னு கேட்கிறேன். அது
நேற்று மத்திய அமைச்சர்கள் வந்த நிகழ்ச்சியில பாஜக ஒரு மீட்டிங்ல நீங்க உட்கார்ந்துருக்கீங்க.
ஆமா, ஒரு ஒரு மத்திய ஆமா, அது அது பாஜக நிகழ்ச்சி
அந்த போட்டோ போட்டோ நீங்க இல்ல பாஜக நிகழ்ச்சி தான், பாஜக நிகழ்ச்சி.
இல்ல காட்டுங்க.
அதுல வந்து இப்போ நீங்க
அது சிந்த ஒரு சிந்தனை அமர்வு என்கிற ஒரு சிந்தனை இரு அது கேட்கட்ட சிந்தனை அமர்வு என்கிற ஒரு நிகழ்வு. அதுல வந்து பாஜக வந்து மாநில நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் பத்திரிகையாளர் கலந்துக்கிறாங்க. நிறைய தமிழகத்துல இருந்து வந்து இந்த பல்வேறு ஆர்எஸ்எஸ் தலைவர்கள்லாம் கலந்துக்கிறாங்க. அதுல கலந்துக்கிறேன். அதுல நீங்க எல்லா கட்சியும் கூப்பிட்டு சொல்லுங்க, நான் கலந்துக்கு ரெடியா இருக்கேன்.
சார் நீங்க தொடர்ந்து தொடர்ந்து மரபு
எந்த விதியும் இல்லை. விதியை ஒன்று தெளிவா சொல்லிடுறேன். நாளைக்கு திமுக கூப்பிட்டு சொல்லுங்க, அந்த கூட்டத்தில் நான் கலந்துக்க ரெடியா இருக்கிறேன்.
அதே எப்படி சார் சபாநாயகர் சபாநாயகருக்குன்னு ஒரு மரபு இருக்குல்ல,
காங்கிரஸ் கூப்பிட சொல்லுங்க, கூட்டத்தில் கலந்து ரெடியா இருக்கேன். சபாநாயகர் எங்கேயும் கலந்து கொள்ள கூடாது என்று மரபு மரபு தெளிவா இருக்குது.
அரசு சாராத சார் அவரு ஒரு பொதுவான நபர்.
அரசியல் அரசியல் சட்டம் தெளிவாக இருக்கிறது. யாரு கூப்பிட்டாலும் போகலாம் சபாநாயகர். நாளைக்கு காங்கிரஸ் கூப்பிட சொல்லுங்க, வந்து கலந்து அந்த கூட்டத்தில்
அதாவது நீங்க தொடர்ந்து மரபுகளை மீறி செயல்படுறதா முன்னாள் முதல முதலமைச்சர் நாராயணசாமி வந்து உங்களை ஒரு சர்ச்சைக்குரிய வார்த்தையை சொல்லி நேற்று
அதை வந்து அந்த மரபை காட்டுங்கன்றேன். சரி, ஒரு ஒரு மத்திய அமைச்சர், நான் என்ன சொல்றேன், ஒரு நாட்டினுடைய மத்திய அமைச்சராக இருந்திருக்கார் நாராயணசாமி. இரண்டு முறை மத்திய அமைச்சராக இருந்திருக்காரு. ஒரு ஐந்து ஆண்டுகள் வந்து முதலமைச்சராக இருக்கார் புதுச்சேரிக்கு. எந்த மரபு இருக்குன்னு அவர் காட்ட சொல்லுங்க, உடனடியாக நான் அதை திருத்திக் கொள்கின்றேன். இரண்டாவது, அது மாதிரி மரபு இல்லைன்னா அவர் என்ன சொல்லுவாரு, பதில் சொல்லுவாங்க.
நேற்று ஒரு சர்ச்சைக்குரிய வார்த்தையை சொல்லி உங்களை விமர்சனம் பண்ணியிருக்காரு முன்னாள் முதலமைச்சர்
யார் என்னன்னு என்னன்னு
புரோக்கர் சொல்லி புரோக்கர் வேலையை பாக்குறீங்க.
முழுவதுமா புரோக்கரா மத்திய அரசுல செயல்பட்ட ஒரே நபர் நாராயணசாமி. அடிச்சு பத்திரிகையாளர்கள் அத்தனை பேர் வந்து ஒன்னா நம்பர் புரோக்கர் யாருக்கு? சோனியா காந்திக்கும் மன்மோகன் சிங்குக்கும் புரோக்கரா செயல்பட்டவர் தான் மாண்புமிகு மத்திய அமைச்சர் நாராயணசாமி. அவர் புதுச்சேரியுடைய வளர்ச்சியை முழுவதுமாக குட்டிசவராக்கியவர் நாராயணசாமி. அவர் ஏற்கின்ற இயக்கத்தின் இயக்கத்தினுடைய தலைவரிடமே, உங்க எல்லாரும் தெரியும், அவர் இருந்த இயக்கத்தினுடைய தலைவரிடமே பொய்யான தகவலை புதுச்சேரியில, அதை நீங்க வேற எங்கேயும் வெளியில சென்று பார்க்கணும், ஒரு மீனவர் கிராமத்துல அந்த அரசுக்கு எதிர்ப்பா இவருக்கு எதிர்ப்பா ஒரு ஒரு மகளிர் பெண் வந்து குறை சொல்கின்ற பொழுது அதை தவறாக சித்தரிக்கக்கூடியவர் தான் நம்முடைய மத்திய அமைச்சராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி. அவருடைய தலைவரிடமே பொய் சொன்னவர். நாங்க என்னுடைய வாழ்நாளில் இந்த அமைச்சராக இந்த சபாநாயகர் பொறுப்பதிலிருந்து ஒரே ஒரு ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை அவர் நிரூபிச்சிட்டாருன்னா இன்னைக்கு நான் பதவி விலகுறேன். அவரு தேர்தலே நிற்காத புறக்கணிக்கிறார். அவர் ரெடியான்னு கேட்டு சவாலோட சொல்லுங்க. நான் அவருக்கு வேணும் ஏற்கனவே சேலஞ்ச் பண்ணிக்கிறேன். அவருக்கு தைரியம் திராணி இருந்தா என் நேற்று அவர் சொந்த ஊர் பொண்ணை வைப்போம், திருப்பணிக்க சொல்லுங்க, நான் தயாரா இருக்கிறேன். ஒரு மத்திய அமைச்சர் ரெண்டு முறை மத்திய அமைச்சராக இருந்தாரு, ஒரு முறை மாநில முதலமைச்சராக இருந்தாரு. நான் தயார், அவர் தயாரா ரெடியா? அவர் கேட்டா என் வந்து சிஷ்ய நாடுகள் அவர் தேவையில்லை, அவரே இருக்க நான் தயாரா இருக்கிறேன், அவரே இருக்க நான் தயாரா இருக்கிற போது அவர் ஏன் யாரு புரோகரா செயல்பாடுன்னு மத்திய அரசுல இருக்கின்ற அத்தனை துறை அப்ப இருந்து அத்தனை அமைச்சர்கள் பெருமக்களுக்கும் அப்ப இருந்து எல்லாரும் எல்லா அமைச்சர்களுக்கும் எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரியும் இவர் புரோக்கரா செயல்பட்டு இருக்கிறாரா இல்லையா வந்து எங்கெங்க அவர் சொத்து இருக்குன்னு கூட வேறு என்ன சொல்ல முடியும்.
அது போன்று ஒன்னே ஒன்று அவர் நினைச்சா அந்த அரசியல் விட்டு உலக தயாரான யாருக்காவது புரோக்கரா செயல்பட்டு இருந்தா
ஓகேண்ணா
அதே போன்று யாருன்னா ஒரு ஐந்து ரூபாய் லஞ்சம் வாங்கி தான் அவர் நிரூபிச்சா இந்த அரசியல் விட்டு நான் என்னைக்கு வெளியே போறது ரெடியா இருக்கும்.
சார், புதிய சட்டமன்ற வரைக்கும் தான் சொல்லிருக்கோம். ஒவ்வொரு முறையும் பிரதமர் வர்றாரு வர்றாரு.
இந்த புதுச்சேரி மாநில குட்டிசேவர் ஆக்கியவர் நாராயணசாமி. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உங்க எல்லாருமே தெரியும், பத்திரிகையாளர்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பொது கணக்கு குழு, பொது கணக்கு மத்திய இதுக்கு துவங்கணும். மத்திய அரசு நேரடி பங்களிப்புல இருந்த ஒரு மாநிலம், தொண்ணூறு பத்து சதவீதம் என்று இருந்த ஒரு மாநிலம், தொண்ணூறு சதவீத மானியம் பத்து சதவீத முதல்ல புதுச்சேரியுடைய நிதி பங்களிப்பாக இருந்த ஒரு மாநிலத்தை குட்டிசேவராக்கி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அப்பொழுது முதலமைச்சர் அந்த ரங்கசாமி ஒரு நீடிக்கக்கூடாது, ரங்கசாமி நீடிக்கக்கூடாது என்பதற்காக வாசகம் என்ற நிதி அமைச்சரை வைத்துக் கொண்டு ஒரு மிகப்பெரிய கவட நாடகம் ஆடி புதுச்சேரியை வந்து அந்த பொதுக்கணக்கில் சேர்த்து இன்றைய வரைக்கும் அதற்கான பணம் பலன் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு புதுச்சேரி மாநிலம் கடனாக கடனாளியாக இருப்பதற்கு முழு காரணம் நாராயணசாமி அவர்கள்.
ஓகேண்ணா.